நீண்ட காலத்திற்கு முன்பு பச்சைத் தவளை ஒன்று தனது விதவைத் தாயுடன் ஒரு சிறிய குளத்தில் வசித்து வந்தது. பச்சைத் தவளை தன் தாயின் பேச்சைக் கேட்கவே இல்லை. அவள் அவனை ஏதாவது செய்யச் சொன்னால் அவன் எப்போதும் எதிர்மாறாகச் செய்தான். அம்மா அவனை மண்ணில் விளையாடச் சொன்னால் அவன் ஆற்றுக்குச் செல்வான். அவள் அவனை ஏறச் சொன்னால் அவன் கீழே இறங்குவான். அவள் அவனை இடதுபுறம் வரச் சொன்னால் அவன் வலதுபுறம் வருவான். தாய் தவளை தன் மகனை என்ன செய்வது என்று கவலைப்பட்டது. அவன் அவளுக்கு மிகவும் துன்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தினான். ஏன் அவனால் மற்ற தவளைகளைப் போல இருக்க முடியவில்லை? அவனால் ஏன் பெரியவர்களை மதிக்க முடியவில்லை? பெரியவர்கள் சொல்வதை செய்ய முடியவில்லை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். தான் இறந்துவிட்டால் அவனுக்கு என்ன ஆகுமோ என்று அவள் கவலைப்பட்டாள். அவனுடைய கெட்ட பழக்கங்களைப் போக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணினாள். நாளுக்கு நாள் பச்சைத் தவளையை ஏசினாள். சரியான முறையில் நடந்து கொள்ளும் முறையை கற்றுக் கொடுக்க முயன்றாள். ஆனால் அந்த சிறிய தவளை அவளை புறக்கணித்துவிட்டு தான் விரும்பியபடியே செய்தான். தாய் தவளைக்கு வயதாகிவிட்டது. அவள் மிகவும் கவலைப்பட்டு இறுதியில் நோய்வாய்ப்பட்டாள். ஆனால் அப்போதும் சிறிய பச்சைத் தவளை தன் வழியை மாற்றிக்கொள்ளவில்லை. இறுதியாக தாய் தவளை இறக்கப் போகிறது என்று தெரிந்ததும் தன் மகனை தன் பக்கத்தில் அழைத்தது. அவள் தன்னை ஒரு மலையில் அடக்கம் செய்ய வேண்டும் என விரும்பினால் அவள் சொன்னதற்கு நேர்மாறாக பச்சைத் தவளை செய்யும் என்று அவளுக்குத் தெரிந்ததால் அவள் தனது வார்த்தைகளை கவனமாகத் தேர்ந்தெடுத்தாள். நான் அதிக காலம் வாழப்போவதில்லை என்று அவள் சொன்னாள். நான் இறக்கும்போது என்னை மலையில் புதைக்க வேண்டாம், என்னை ஆற்றின் கரையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்றாள். பச்சைத் தவளை தலை குனிந்தபடி அவளை பரிதாபமாகப் பார்த்தது. எனக்கு சத்தியம் செய் என்றது தாய் தவளை. நான் சத்தியம் செய்கிறேன் என்று பச்சைத் தவளை கூறியது. 4 நாட்களுக்குப் பிறகு தாய் தவளை இறந்தது. பச்சை தவளை மிகவும் சோகமாக இருந்தது. அவளுடைய மரணத்திற்கு அது தன்னைத்தானே குற்றம் சாட்டிக் கொண்டது. அவளுக்கு ஏற்படுத்திய அனைத்து மனவேதனைகளுக்கும் அது வருந்தியது. தனது கடந்த கால தவறுகள் அனைத்தையும் சரி செய்ய முடியாது என்று அதுக்கு தெரியும். ஆனால் இப்போதாவது ஒரு நல்ல தவளையாக மாற வேண்டும் என்று எண்ணியது. அது இறுதியாக தனது தாயின் அறிவுறுத்தலை கேட்க முடிவு செய்தது. அவள் உயிருடன் இருந்தபோது அவள் என்னிடம் சொன்னதற்கு நேர்மாறாக நான் எப்போதும் செய்தேன். ஆனால் இப்போது அவள் என்னிடம் சொன்னதைப் போலவே நான் செய்வேன் என்று அது தனக்குத்தானே கூறியது. எனவே ஆற்றின் கரையில் அடக்கம் செய்வது விவேகமற்றது என்று தெரிந்தும் பச்சைத் தவளை தனது தாயை ஆற்றங்கரையில் புதைத்தது. மழை பெய்ததும் தண்ணீர் உயராமல் இருக்குமாறு வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே நின்றது. ஆனால் அந்த கோடையில் பருவமழை வந்தபோது நதி மேலும் மேலும் உயர்ந்தது. மழை நீர் கரையில் பாய்ந்து தாயின் கல்லறையைக் கழுவியது. பச்சைத் தவளை ஆற்றங்கரையோரம் கொட்டும் மழையில் தன் தாயை நினைத்து அழுதது. அதனால்தான் இன்றுவரை பச்சைத் தவளைகள் மழை பெய்தால் அழுகின்றன. நண்பர்களே, தாய் சொல் கேட்போம். அவளை அன்புடனும் மரியாதையுடனும் அரவணைப்போம்.